ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆனந்த். இப்போ நாம் பார்க்குறது என்ன வெரைட்டினா ஐ.ஆர் 20. இது பார்த்திங்கன்னா மிஷின் நடவு. இப்போ தான் கருது வர ஆரம்பிக்குது. வர்ற கருது இப்போ தான் பூக்கோட்டில் நல்ல தெளிவாக இருக்குது. இப்போ தான் கருது வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த பயிரில் உள்ள ஒரே பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்புள்ளி நிறைய இருக்குது. அதாவது பயிர் வந்து ரொம்ப நெருக்கமாலாம் கிடையாது, இடைவெளி அதிகமாக இருக்குது. இருந்தாலும் வந்து அதிகப்படியான பனிப்பொழிவு மற்றும் பகல் நேரத்தில் அதிகப்படியான வெப்பநிலை இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கருதில் செம்புள்ளியும் இலைகளில் அதிகப்படியான செம்புள்ளியும் காணப்படுது. இது வந்து ரொம்ப லேட் நடவு. இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி 10 தேதி ஆகுது, இன்னும் கருது வர ஆரம்பிக்கல. இது மாதிரி லேட்டாக நடவு செஞ்சோம்னா அதிகப்படியான செம்புள்ளி தாக்குதல் வருது. இதை வந்து நம்ம எந்த கெமிக்கல் அடித்தும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதில் பார்த்திங்கன்னா அதுவும் இல்லாமல் வெங்கருது, அதாவது குருத்து பூச்சி தாக்கப்பட்டு வெங்கருதும் அதிகப்படியான பாதிப்பு இதில் இருக்குது.